இருப்பீங்க.
ஓம்ன்றது பிரணவம்.
பிரணவம்.
உம் நமசிவாயன்றது ந ம சி வா யா நமசிவாய.
ஆ
ந என்றது தண்ணி, மா என்றது மண், சி என்றது ஆகாசம், வா என்றது காற்று, அக்னி.
ஆ ம் காற்று, அக்னி.
அந்த பஞ்சபூத அடுக்கி ஆடணுன்றாங்க.
ஓ
நல்லா அடிக்க ஆடாம எதுவும் விடாது. திடீர்னு வந்து எங்களை ஒரு மனுஷன் சொல்லி வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா எல்லாம் நம்ம எல்லாருமே அண்ணாமலையார் தான் வந்தோம்.
நாங்க அனாதையாக விட்டது எங்க சொல்லி யாரே இல்லை சொல்லி இந்த இறைவனே வந்து எங்க பக்கத்துல
அண்ணாமலை கண்டிப்பா நம்ம எல்லாம் நமக்கு யா நம்ம அனாதையே கிடையாது. ஏன்னா நமக்கு எல்லாருமே அண்ணாமலையார் நம்மளோட கூடவே இருக்கிறார். நமக்கு வந்து நம்ம யாரும் வந்து அனாதை கிடையாது ஐயா.
எங்க நான் கூட இங்க இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன். எந்த குறை இல்லாம நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான்.
ஓ ஓ அண்ணாமலையார் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அவர் அவரே உங்க ரூபமா வந்து எங்களை நம்ம பதினஞ்சு வருஷமா இங்க உட்காந்து என்ன பண்ண தெரியல.
அண்ணாமலையார் தான். அண்ணா ஓ பதினஞ்சு வருஷமா இருக்கிறீங்க ஐயா.
இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு.
இருபத்தஞ்சு வருஷமா. ஓகே, திருவண்ணாமலை இருக்கிறீங்க.
ம் ஆமா, சாப்பாடு சாப்பிட்டு தூங்குறது இது.
ஓ ஓ அண்ணாமலையார் தியா- அண்ணாமலையார் நாமத்தை சொல்லிட்டு
அண்ணாமலை சாப்பாடு மூலமா வர்றாரு, அமுதம் தராரு தராரு.
அண்ணாமலையார் அமிர்தம் தராரு.
எங்களால் முடிஞ்ச அவங்க கேட்குற கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அது அவங்க கேட்குற கேள்வி அவங்க சொல்ற வார்த்தை கேட்க முடியல காதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. குரு ஐயா, குரு இருக்கிறாங்களா ஐயா நமக்கு?
எனக்கு குரு வந்து வேதாத்திரி மகிழ்ச்சின்னு ஒருத்தர் இருக்காரு, மகிழ்ச்சி குண்டலினி யோகா இருக்கிறாரு.
வேதாத்திரி வேதாத்திரி மகரிஷி, குண்டலினி யோகா. ஓகே.
அப்புறம் குரு தட்சிணாமூர்த்தி
குரு தட்சிணாமூர்த்தி,
இருக்கிறாரு. ரெண்டு குரு இருக்கிறாங்க.
ரெண்டு குரு மொத்தம்.
இப்ப மூணாவது குரு நீ உங்களை இட்டுன்னு
ஐயா ஐயா, நம்ம ஓகே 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 குரு ஓகே குரு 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 உங்களுக்கு என்ன ஐயா க- க- சொல்லி கொடுத்தாங்க?
மூணு ஆஹ் மூணாவது குரு வந்து இந்த திருவண்ணாமலையில அவருக்கு ஒரு குடில் இருக்குது.
குரு இருக்கு.
அவர் வந்து சிவனடியார் டிரைவர், ஆட்டோ டிரைவர் தான். ஆனா சிவனடியார் டிரைவர் பார்த்தா அவர் உண்மையிலே நல்லா சாப்பிட்டு தக்காளி பழமே இதே அவங்க மூஞ்சில அப்படி பேச அழகா எனக்கு தீட்சை கொடுத்தாரு.
ஓ ஆ
எனக்கு என்ன நீ இப்படி சுத்தி நின்ற வேலைக்கு ஆகாது, உனக்கு ஒரு குரு இறைவன் தரல இல்லை, அது நான் வந்து உனக்கு குருவா வரட்டுமா, அதுக்கு என்ன நானும் தேடாத இடம் இல்லை, இறைவனே நீங்களே குருவா சொல்லு வந்துட்டாரு.
குரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
என்ன நான் நான் சொல்றத சொன்னீங்கன்னா போதும்.
ஆ.
ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னாரு.
ஓம் ஓம் நமச்சிவாய
காது மூடி நல்லா சவுண்டு நாலு பேர் கேட்கிற மாதிரி அப்படியே நல்ல சத்தமோடு சொன்னாரு.
சத்தம் போட்டு சொன்னாருங்க.
ஓம் நம சிவாய இத சொல்லினே மனசுல சொல்லினே வந்தீங்கன்னா போதும், அவர் உங்களுக்கு இறைவன் யாரோ நல்லவங்கெல்லாம் உங்களுக்கு காட்டுவாரு.
ஓம் ஓம் நமச்சிவாய. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஆனா இந்த கலா கலான்னு எங்கிருந்து வந்துச்சு தெரியல.
ஓ
சங்கரன் கிட்ட இருந்தது. சங்கரன்
இப்ப நமச்சிவாயா வந்து ஓம் நமச்சிவாயா வந்து தினமும் சொல்லிட்டே இருப்பீங்க.
ஓம் ஓம்ன்றது பிரணவம்.
பிரணவம்.
உம் நமசிவாயன்றது ந ம சி வா யா நமசிவாய.
ஆ
ந என்றது தண்ணி, மா என்றது மண், சி என்றது ஆகாசம், வா என்றது காற்று, அக்னி.
ஆ ம் காற்று, அக்னி.
அந்த பஞ்சபூத அடுக்கி ஆடணுன்றாங்க.
ஓ
நல்லா அடிக்க ஆடுறாங்க. நல்லா இது பிடிச்சி இது அம்மிக்கு அம்மிக்கு எதுன்றாங்க. அசிங்கம் முடிச்சுட்டு
ஓ பஞ்சபூதம் பஞ்சபூதம்.
அந்த பூதங்களை அடிச்சு ஆடணும்னா
ஓ, நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை இதுங்க.
தமிழ் முத்தி தந்தா வியாதிலாம் நினைச்சாலும் வியாதி.
தினமும் கிரிவலம் வருவீங்க ஐயா?
தினமும் கிரிவலம் வர இதுதான் இப்படி மேய்ஞ்சும் போதுன்னு கேட்கிறாரு.
வரீங்க.
இங்க என்ன கொட்டி கிடக்குது, இது
இப்ப இப்ப அண்ணாமலையார் தினமும் த- தரிசனம் பண்றீங்க ஐயா?
என்ன பண்ண? உங்க உங்களுக்கு அருள் இன்னைக்கு தானே கிடைச்சது. இனிமே பார்த்தா அள்ள வேண்டியது வாழ வேண்டியதுதான்.
ஐயா ஐயா ஐயா
இல்ல காஞ்சி போய் உக்காந்துங்க. நீங்க வந்து எனக்கு சாப்பிட்டு சிரிச்சு
சாப்பிட்டீங்களா ஐயா? ஓகே ஓகேங்க, ஓகே ஓகே ஐயா. ஐயா நான் உங்க- நம்ம ஊர் என்ன ஊருங்க ஐயா?
நம்ம
ஆ, உங்க ஊரு. ஓ, இது நம்ம ஊரு தவறு.
ஆஹ் தமாசான ஊர்ல நம்ம ஊர்ல அது அந்த
ஓ ஐயா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அது சேர்ந்து வருது இல்ல, அதனால உங்க ஊரு எந்த ஊருங்க ஐயா?
எங்க ஊரு கருப்பை என்ற ஊர்.
கருப்பை என்ற ஊர். ஓகே ஓகே. உங்களுக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறாங்களா ஐயா?
அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறாங்க.
எல்லாம் இருக்கிறாங்க.
நானும் தள்ளி தள்ளி விட்டாங்க.
ஓகே ஓகே.
ஒரே சனியா
சிவனர் சிவனடியாரா வந்து இருக்கிறீங்க.
ஒண்ணு அங்க ஒண்ணு இங்க வேணாம். ரெண்டு காலம் அப்பா கிட்டே நின்று ஐயாவுடைய அருள் பெற்று ஏதோ காலத்து இதுக்கு எந்த குறையில நல்லா.
கண்டி கண்டிப்பா. ஓ, அண்ணாமலையார் அப்பா கூட இங்க இருக்கிறீங்க. எந்த குறை நல்லா இருக்கிறீங்க.
ம்
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா. ஆஹ் வேதாத்திரி மகரிஷி என்ன ஐயா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு அந்த நாலு
வேதாத்திரி மகரிஷி என்ன சொன்னாங்க, நம்ம யூரின் போற இடமும் டாய்லெட் போற இடமும் சென்ட்ரா, அதான் மூலாதாரம்.
மூலாதாரம்
ஆஹ் அந்த இடத்துல இந்த கையை வச்சு சொல்ல முடியாது. நீ அந்த உணர்வு மட்டும் இருந்தா போதும். அங்க இருந்து இங்க இங்க வர மாதிரி உன் மனசு நினைச்சுக்கணும்.
நினைச்சீங்க.
அப்ப இப்படி அந்த மாதிரி அந்த உணர்வு வந்து அப்பயே வந்து சமயம் முந்தி கேட்டேன் எல்லாம் எதுவுமே இது அதே பார்த்துட்டு இருந்தேன்.
அப்ப அப்ப வந்துருச்சு உங்களுக்கு. ஓ, ரைட் ரைட் ரைட்.
அதே பார்க்க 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 எனக்கு எனக்கு ஒரு ஒளியே வந்தது.
ஒளி வந்துச்சு, ஒளி பாத்துக்கிறீங்க.
வாசல் விஜய் கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கு கிரிவல பாதையில
ஓகே, ஒளி எப்படி ஐயா உங்களுக்கு போகும்போது வந்துச்சா இல்ல நீங்க தியானத்துல இருக்கும்போது வந்துச்சா ஐயா?
ஒளி வந்து அன்னைக்கு அன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு யூரின் வர யூரின் வரா மாதிரி இது எப்படி போய் வெறிட்டாகுதுன்னு தைரியம் எது வேணா சம்மதம் உள்ள போனேன்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு. ஓகே. ஆ, உள்ள போனீங்க.
ஆனா என்னை டார்ச் லைட் அடிக்கிற மாதிரி தெரியுது இடையில.
ஓ, ஒளி வந்து ஒரு ஒளி வந்து நமக்கு முன்னாடி தெரியுது.
அந்த வழி காட்டுது.
ஓ, யாரும் இல்ல.
டக்குனு திரும்ப எவன் டார்ச் லைட் அப்புறம் வந்து அந்த அருள் வல்ல ராமன் சாமியோட அருள் காட்டுது.
ஓ ரைட்டா. ஆமா, அரு வல்ல அருள் கிடைச்சது. வல்லார் சாமியை பாத்தீங்க, அருள் கிடைச்சது.
ஆனா ஜோதி ரூபத்தை பார்த்தேன்.
ஜோதி ஜோதியே பாத்துட்டீங்க.
அது வந்து ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாத ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏக ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதமே ஆனலீடு பாயனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
நமச்சிவாயா.
ஓ பாட்டியே அல்ல அல்ல ஜோதி
பாட்டு ஜோதி பாட்டு அ- அவ்வளவு அழகா அற்புதமா பண்ணீங்க.
ஆமா, ஒரே ஜோதி தான்.
ஐயோ, கண்டிப்பா கண்டிப்பா.
ஜோதி வீடுறாங்க.
இல்ல இல்ல, அற்புதமா பாடுனீங்க ஐயா. அந்த ஒரு பாட்டு தான் பாடுவீங்களா இல்ல இந்த திருவாசகம் பாடுவீங்களா ஐயா?
திருவாசக்குள்ள பாருங்க.
அண்ணாமலையார் திருவாசகம் ஒன் நைன்டி சொல்லுங்க ஐயா.
ஐயோ ஒன் நைன்டி தொல்லை இருப்பதை சூழும் தலைமைக்கு அல்லலுக்கு ஆனந்தமாக்கியதும் எல்லை மறவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம்
சரிங்க ஐயா. அது அது திருவாசகம் திருவாசகம் அப்புறம் ஐயா.
ம்.
இப்ப என்னன்னா நீங்க இங்க இருக்கிறீங்க, நீங்க தினமும் வந்து இங்கேதான் படுத்துக்குவீங்களா இல்ல வீடு எங்கேயாவது இருக்கா, இல்லைன்னா எங்கேயாவது ஆசிரமத்துல தங்கிட்டு இருக்கிறீங்களா?
அதுக்கு முன்னாடி வீடு வீடுலாம் இல்லை, வீடு வீடு எல்லாம் அதுக்கு முன்னாடி இதே ரவுண்ட் பண்ணி சுத்தி எங்க இறங்க அங்க படுத்து தூங்குறது.
ஆ. ஓ, கிரிவல பாதையில படுத்துக்கிறீங்க,
மறுபடியும் எங்க எங்க மறுபடியும் காலை வேலை அப்படி சுத்தி மறுபடியும் சுத்தி இதே
மறுபடியும் ம- கிரிவலம் வந்துட்டு திரும்ப படுத்துக்கிறீங்க.
எங்க எங்க இறங்குது அங்க படுத்துக்கிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணுவேன்.
எங்கேயாவது எங்க?
இங்க பரமட்டா கொஞ்சம் ஏறி அப்படி இப்படி போகாத, உன் நிலையில யாரு வராங்க அப்ப நீ அவங்ககிட்ட ஒப்படைச்சு நீ எங்க வேணா சுத்து, யாரும் இல்லை, ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க.
ஆ.
அதில் நான் ஒண்ணுமே சொல்றது கிடையாது. நல்லவங்க யாரும் ஒண்ணும் சொல்ல. ஆனா மனுஷனை திட்டாங்க, எந்த நேரம் இங்க வந்து பாத்தீங்கன்னா இல்லை எந்த தட்ட தட்டு போடு அப்படி திட்டாங்க. எங்களுக்கு மனசு அமைதி இல்லை. எல்லா சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க எங்களை கூப்பிடல. ஏன்னா இதை இட்டு வந்து வச்சு இது பின்னாடி வச்சுட்டு போட்டு இவங்க உள்ள வந்துருவோம்னு பயப்படுறாங்க.
அதான் அதான் நம்ம என்னன்னா ஆஹ் ஆஹ் இப்ப அண்ணாமலையார் நாமத்தை வந்து தினமும் வச்சிருப்பீங்க. ஓம் நம சிவாய சிவாய நமக.
மனசு மனசுல அப்படியே சொல்லி
தியானம் தினமும் தியானம் எவ்வளவு நேரம் ஐயா பண்ணுவீங்க?
என்னுடைய மனம் சிதறும் போது அதை கலையுது.
காலை இது.
நமசிவாய மந்திரத்தை விடாம சொல்றதால எனக்கு ஐயாவோட அருள் கட்டுது.
இப்ப நம்ம வந்து சாதுகளுக்கு என்னங்க ஐயா வாங்கி தரலாம்? இப்ப வந்து ஒரு சாது இருக்கிறாரு, இப்ப நம்ம அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தா நல்லதா இல்ல பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாமா?
உம் நம்ம எல்லாம் எல்லாம் நம்ம மனசுதான். உங்க மனசு மனமதி கம்மியாதான் மந்திர ஜபம் தேவையில்லை.
ஓகே,
மனம் நம்ம முழுமையாச்சுன்னா தேவையே இல்லை.
தேவையில்ல தேவையில்லை, எதை வேணா வாங்கி தரலாம்.
உம் அது அது எவ்வளவு வாங்கி
நமக்கு பிடிச்சது அவங்களுக்கு தேவையானது ஏதாவது. கண்டிப்பா கண்டிப்பா ஒரு பிஸ்கெட்டோ ஒரு டீயோ ஒரு சாக்லேட்டோ எது வேணா வாங்கி தரலாம்.
உம் உங்க மனசுல எது அந்த ஐயாவுக்கு என்ன பிடிக்கும்னு நம்ம தேவையில்லை.
மனசுல எது நமக்கு பிடிக்குதோ அதை செய்யலாம்.
உங்க மனசு என்ன சொல்றதோ கொடுக்கலாம்.
அது கண்டிப்பா கண்டிப்பா.
தனக்கு மிஞ்சிதான் தானம் தருவோம்.
ஓ, தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்.
உம் ஆமா, நம்மளுக்கு எங்க மிஞ்சுது?
ஓகே, நமக்கே ப- நமக்கே பத்த மாட்டேங்குது, அப்புறம் எங்க தானம் தர்மத்துக்கு போறது?
அது இள இறை இறைவனுடைய அருள், இளமானுடைய அருள் வந்து பூமி.
இறைவன் அருள், இறைவனுடைய
இளமானுடைய உண்மையான பெயர் வந்து பூமி.
பூமி. ஓ, இளமாறனுடைய பெயர் வந்து பூமி, உண்மையான பெயர் பூமி தாய் பூமாதேவி.
பூமி பூமி தாய். உலகத்தை எப்படி சுமந்து நான் யூரின் போய் வெளியே வந்தா என்ன போக முடியல.
ஓ, அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கிறீங்க.
உம் அந்த ஒரு வயசான பெரிய இருக்கிறாரு.
ஆ,
அவர் வயசுக்கு யாரும் தரமாட்டாங்க. என்னை தலையிலேருந்து பாக்குறேன்னு விட்டு வச்சுக்கினாரு.
ஆஹா,
தாத்தா என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க தாத்தான்னா இப்படி கையை இல்லை இப்படி கையை வச்சுதான் ஏந்துக்கிறாரு.
நீங்க தூக்கி விட்டீங்களா? ஆ, ஓ, அவ- அவரால முடியல, அவரால முடியல முடியல.
அப்படி அவரே குத்துவாரு. இருந்தாலும் எனக்கு நான் அந்த அளவுக்கு நான் தூ என்ன பண்றது, எவ்வளவு அப்படி இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம் அது மாதிரி ஒரு சின்ன வயசு டக்கு டக்குன்னு ஏந்து ஓடுற ஆடலாம் பண்ண.
ஓ, கண்டிப்பா
இப்ப வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது.
ஓடலாம் ஆடலாம். ஓ, ஐயாவுக்கு தொண்ணூத்தஞ்சு. ஓ
ம் அஞ்சு வருஷம் தாக்கு பிடிச்சி நீ எப்படி வாங்கன்னு தெரியல.
ஓ, இன்னும் அஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்கணும்.
ம் என்ன கண்டாலும் தாக்கு பிடிச்சி எங்க பாத்துக்கிறாரு, எங்கெங்க நோய் வச்சு எழுத்துட்டாங்களான்னு.
ஆ, எல்லாம் எல்லாம் அண்ணாமலையார் பார்த்துட்டு வருங்க ஐயா. ஆ, ஆமா. ஆ, ஆ.
இவ்வளவு எங்க மெ- மெட்ராஸ்ல இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காங்க.
ஆ பாத்தீங்களா?
பாடியார் திருநாகரசுன்னு பெரிய கோயில் ஈஸ்வரன்.
ஆ, ஆஹா.
அவங்க மனைவி மாதிரியே இருக்கீங்க நீங்க.
ஓ
அதே சுத்தி என் பக்கத்துல வந்த மாதிரி ஒரு தைரியம் வந்துச்சு. ம் இது அது அவருடைய குழந்தை தன்ராஜன், த- தனத்துக்கு ராஜன்.
ஓ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ஏ, ஓ இவரு. ஓகே ஓகே.
ம் ஆனா சொல்றேன் எனக்கு அது
இப்ப நான் இங்க வந்ததால உங்களுக்கு உங்க சிட்டினாவே வந்த மாதிரி நான் ஒரு நான் ஒரு நா- ஒரு-
ஆமா, அவன் தற்காப்பு புள்ள பக்கத்துல யாரோ வந்து உக்காந்து பேட்டி காண்றேன், என்ன வைக்கிறதுக்கு வந்து தெரியல, அது கொஞ்சம் பாத்துக்கணும்னு சொன்னாரு.
ஓ ஓ ஓ அப்ப வந்து சிட்டியே வந்து உட்காந்து பேசுறாங்க உங்ககிட்ட.
அப்படிதான் தெரிஞ்சா எனக்கு.
ஆ
நான் எந்த ஜென்மத்துல நான் கிரிவல யமனுக்கிட்ட படுத்தது இல்லை.
ஆ, யமனுக்கு தானே படுப்பீங்க.
ஆனா பர்தா கிட்டா பட்டு சௌகரியமா படுத்திருந்தேன்.
ஆ சௌகரியமா படுப்பீங்க.
ஆனா ரோடு
கிரிவலம் வந்து இப்ப கிரிவலத்துக்கு வந்து அங்க வந்து அஹ், மழை கிழ வந்து அழகா படுத்துக்குவீங்க.
அது அந்த மரம் மரம் மாதிரி ஒண்ணு இருக்கும், இங்க போஸ்ட் இருக்கும். கயிறு நீட்டா கட்டிக்கினேன். கட்டிக்கிட்டு தார் பையன் எவன் கொடுத்தான், நல்ல பையன் கொடுத்தான்.
படுத்துக்குவீங்க. ஆமா, ஏன்னா கிரிவல பாதையில வந்து சாதுகளுக்கு வந்து இந்த தார் பயிரெல்லாம் நிறைய பேர் நிறைய நிறைய ம- மக்கள் வந்து அவங்க கூடுறாங்க.
ஆஹ் எல்லாம் இன்னும் ரெண்டே சொல்லி
இப்ப உணவு தராங்க.
ம்
கிரிவல பாதையில வந்து நான் மனிதர்கள் நான் பல நிறைய மனிதர்கள் வந்து நல்ல மனிதர்கள் எல்லாம் உணவு தினமும் சாதுகளுக்கெல்லாம் உணவு தராங்க.
இப்படி சாப்பிட்டு நான்
உணவு உணவு தராங்க. உணவு இப்ப நம்ம அவங்க தரவோம், அவங்க தரவதை நம்ம எல்லாம் சாப்பிடுறோம். அது மிகப்பெரிய ஒரு அவங்க ஒரு குடும்பத்தே மிகப்பெரிய ஒரு விஷயம் தான்.
ம் எல்லாம் இதே இருந்தாரு அண்ணாமலை அருள் அவர் எனக்கு.
எல்லாம் அண்ணாமலையாருடைய அருள் தான். அவருடைய அருள் இருக்கிறதோ நமக்கு அந்த உட உணவே நமக்கு கிடைக்குது. ஒரு உணவு வந்து நமக்கு கிடைக்குதுன்னா அது அண்ணாமலையாருடைய அருள் தான். இவர் மூலியமாக நமக்கு அந்த உணவு கிடைக்குது.
ந- நல்லவங்க இருந்தாலும் கெட்டவங்களும் இருக்க. நாங்க நல்ல எல்லாத்தையும் சமாளிச்சு அருள் வாங்கி ஓடி வந்துட்டோம்.
ஓ
மறுபடியும் இன்னும் இங்க வேண்டிய அருளுக்கு போங்க உங்க ஊருக்கு, எங்களை ஊருக்கு போக சொன்னாங்க.
ஊரு ஆஹ் நமக்கு அண்ணாமலையார் நம்பி வந்துக்கிறீங்க, இதுதான் நம்ம ஊரு.
அவருக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இல்ல, நீங்க அண்ணாமலையார் நம்பி வந்து இருக்கிறோம், இதுதான் எங்க ஊரு.
அருள் ம்.
நான்
அப்படி சொன்னா இவ்வளவு கே- எல்லாம் பையன் எல்லாம் போயிட்டாங்க, நீ மட்டும் இங்க ஸ்ட்ராங்கா உக்காந்துக்கிறியேன்னு. இவன் என்ன பண்ணா, குரு தட்சிணாமூர்த்தி கோயில் இருக்குல்ல, மத்த
அத அதை அதை விட்டுருங்க, குறிப்பிட்டு விட்டுருங்க.
ம்
இப்ப என்னன்னா நீங்க இப்ப அண்ணாமலை ராஜகோ ராஜகோபுரத்தான போய் தினமும் தரிசனம் பண்ணிட்டு வருவீங்களா ஐயா?
ராஜகோபுரத்துல எவ்வளவு புறாக்கள் இருக்குது, அத்தனை புறாக்கள் இந்த உடைய இவனுடைய எனர்ஜி வச்சுட்டு அவங்களுடைய உச்சி- நல்ல அருள் மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போதும்.
புறாக்கள் இருக்கு. ஓ,
நடக்க போ வர வேண்டாம். ஒரு பத்து நாள் எனக்கு தூக்கம் கூட ஆகல.
ஓ.
எனக்கு வீடு வா- வீடு வீடு வாசல் எல்லாம் இருக்கு.
நான் தூக்குறேங்க ஐயா, உங்களுக்கு ஏதாவது வந்து நான் பாக்குறேன்.
இந்த குட்டா போல சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி கிடக்குது.
சரிங்க ஐயா,
எல்லா வசதியும் அங்க இருந்து குத்துட்டா கூட சன்னியாசி கிட்ட என்ன இருக்குது யாரு?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதெல்லாம் தேவை. இந்த ஒரு பையன் எதுவுமே வேணாம்.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க ஐயா, நான் செய்யறேன்.
வீடு
இப்ப என்ன- என்னன்னா என்னன்னா உங்களுக்கு கடைசி ஒரு ஆசை என்னன்னா, எனக்கு ஏதாவது இது வேணும், இல்ல எனக்கு கடைசியில ஏதாவது இது பண்ணுங்க அப்படின்னு ஏதாவதுனா நான் உங்களுக்கு நான் செய்யறேங்க ஐயா.
வீடு வாசல் எல்லா வசதியும் இருக்கும்.
ஆ
எதுவுமே எங்க யாரும் தீங்கு செய்யல, கொடுக்குறது சாப்பிட்றோம், அவ்வளவுதான்.
சாப்பிடுறீங்க. ஓகே.
ஓகே ஓகே ஓகே.
அது நல்லதா கெட்ட பசிக்கு சாப்பிட்ருவோம்.
பசிக்கு சாப்பிடுறீங்க.
ஆனா அது ஆனா அது என்ன உணவு நல்லதா வியாதி எனக்கு தெரியாது.
ஓகே.
அவன் அவன் நேற்று கூட போனாங்க, ஏமா அவங்க என்ன கொடுத்தாங்கன்னா
நான் நான் உங்களை இது வரைக்கும் ஒரு ஐ- அஞ்சு முறை பார்த்துருக்கிறேன், ஞாபகம் இருக்குங்களா?
ம் எப்போ கல் போட்ட கல் மாதிரியே தான் உட்காந்து விளங்கவே இல்லை சார். நான் நான் வந்ததுலேருந்து இப்படியே தான் இருக்கிறேன்.
ஆஹா ஆஹா
எப்போதான் விளங்குன்னு தெரியல.
ஆஹா.
ம்
இப்ப நீங்க என்ன இல்ல, என்ன ஞாபகம் இருக்குங்களா? உங்களை வந்து அஞ்சு முறை நான் சந்திச்சிருக்கிறேன், என்ன ஞாபகம் இருக்குங்களா?
ம் ஞாபகம் இருக்குது இல்லை.
இருக்கா?
எனக்கு உலகன்றாங்க.
ஆ,
ஒரு நாளைக்கு ஒரு உயிர், ஒரு நாளைக்கு இல்லை.
இல்ல
மாற்றி மாற்றி விற்கும் போது நீங்க அஞ்சு பேர் மாற்றி மாற்றி உட்கா அப்பப்போ வந்து வந்து பார்த்துட்டு அஞ்சு ஆ ஆ அவன் அந்த பையன் வந்து நின்னா நல்லா இருக்கிறீங்களா சார்னு கேட்பான்.
வந்து பாக்குறேன். ஓ, அந்த ஞாபகம் மட்டும் இருக்கு. ஆ, ஆ.
ஆனா இது எங்க போய்க்குது, எந்த ஊர்ல உட்காந்துது தெரியல.
ஓகே. நான் ஏன் என்ன ஞாபகம் இல்லை உங்களுக்கு?
ம். இந்த உடம்பு பாக்குது, ஆனா இந்த உடம்புல இருக்கிற உயிர் உங்ககிட்ட பேசுது.
பேசுது.
ஆனா நீங்க நான் அடுத்த வேலை வந்து நீங்க யாருன்னு கேட்பேன். அந்த மாதிரி இருக்குது என் உடம்புடைய நிலைமை.
ஓ, நல்லம்மா. ஓகே ஓகே.
நம்பி எதுவுமே ஒப்படைக்க முடியல இது.
ஒப்படைக்க முடியல.
ம்.
Okay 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 okay.
போட்டுவார் போட்டுவார் தூட்டுவார் தூட்டுவார் சொல்லிட்டு நம்ம பையனை
ஓ, போட்டுவார் போட்டுட்டோம், தூற்றுவார் தூட்டுட்டோம்.
ஆ ஆஹா நீ நீ எதுக்கு வந்து அந்த வேலை பாருன்னு சொல்லிட்டு போயிடும்.
நம்ம கடமை என்னவோ அதை செய்வோம். கண்டிப்பா. நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ, இந்த பிறவி வந்து எந்த செயலை செய்யறதுக்கு வந்தோமோ அந்த செயலை நம்ம செஞ்சு முழுமையா செஞ்சுட்டு நம்ம விடை பெறுவோம்.
ம். இங்க கூட ஒருத்தர் கண்ணாடி போட்டு பைக்ல வராரு.
ஆ,
இதெல்லாம் எதுக்கு தூக்கி சுத்துறேன்னு, நீ எதுக்கு வந்து அந்த வேலை பாருன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஓகே ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
இது இது நான்
ஆமா, ஏன்னா உங்களுக்கு வந்து பெட்ஷீட் எல்லாம் இருந்தா தானே குளிர் போட்டுக்கு வேணுங்களா?
இந்த பெட்ஷீட்டு கூட பழைய பெட்ஷீட்டுன்றாங்க.
ஆ,
இது நெருப்புல போட்டு கொளுத்திட்டு வேற பெட்ஷீட் வர மாதிரி நான் எங்க போறது வேற பெட்ஷீட்?
பெட்ஷீட் வேணுங்களா? நான் கூட சொல்லட்டுமா?
ஆனா ஐயோ பெரிய யாரோ வேணாம், நீ உங்க யார் பணமும் எனக்கு வேணாம் சாமி.
ஆ
நீ நிறைய லாட் கணக்குல அதுல இருந்து ஒண்ணு குத்திங்கன்னா போதும்.
ஆ.
யாருக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து எனக்கு ரத்தம் பாசும பைதம் தசபகரசந்தம் நாகம் பாசுந்த கண்டா பிரலாயுதகம் சாங்குதம் வாம பாதே நானால் அங்கார யுத்தம் பகருபடி முகம் பார்வதீசம் நமாமி. இது அவருடைய வர்ணனை.
ஓ, தட்சிணாமூர்த்தி வர்ணனை.
ஆஹ் அந்த வர்ணனை பண்றது எனக்கு குருவுடைய அருள் கட்சிது.
ஓ, குருவுடைய அருள் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
உம் உம் எனக்கு இந்த ஊர்ல
Okay okay okay. குரு எத்தனை முறை நீங்க பார்த்து சந்திச்சுக்கிறீங்க?
இது இப்பதான் சந்திச்சேன் உங்களை பார்த்து. உங்களை பார்த்தா குரு அந்த மாதிரி அர்த்தம்.
ஓ, இப்ப வந்து அஹ், குரு வந்து நீங்க ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி பார்த்தது, இன்னைக்கு பார்த்த மாதிரி ஒரு ஒரு சந்திப்பு இருக்கு.
குருவுடைய அருள் எப்படி கட்சிது தெரியுமா?
ஆ
ஆஹ் அத மண்ணை செப்பெல்லாம் கட்டிட்டாங்களா, அது மாதிரி அவர் கையில வச்சுட்டேன். எந்த உலகம் எனக்கு எங்கெங்க நான் என்னை தள்ளுவான்னு தெரியல, வீடு வெளியே போகுதுன்னா உள்ள போகுதுன்னா எனக்கு பாதுகாப்பு இல்லை.
ஆ இல்ல.
உண்மையே நான் அனாதை. இந்த கயிறு எடுத்து நான் கயிறு இந்த காப்பு கொண்டு இந்த காப்பு கட்டிக்கிறேன் சொல்லி கட்டிக்கிறேன் சார்.
இந்த கயிறா?
கட்டிக்கிறேன். அந்த இதே உண்மையே வந்தார் சார்.
ஓ, வந்தாரு.
அவர் தான் நீங்க முக்கியமா அந்த தட்சிணாமூர்த்தியே வந்து உக்காந்து என்னுடைய ஆரோக்கியத்தை பார்த்து உன் பக்கத்துல எது எது வச்சிருக்காங்க அது மூலமா வர்ணனை பண்ணி நான் வயிற்றை கழுவிக்கிறோம், நீ இருக்கிறத வச்சு காப்பாத்தி நின்னா போதும், இன்னும் எது இருக்காங்க கொட்டாங்களோ அதெல்லாம் எடுத்து வை, அடுத்த வாட்டி வர வாரிட்டு போறேன்னு உங்களுக்கு அப்படிதான் சார், ஒண்ணுமே தெரியல.
ஓ, காப்பாத்தி போதும். ஆமா. ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
எவ்வளோ எவ்வளோ கார் போகுது சார், நம்ம கண்ணுக்கு தெரிய, ஆனா தெரிஞ்சு நம்ம சரி அப்படி போகுது.
காரு. ஆஹா,
ஆனா மத்தவங்க கண்ணுக்கு தெரியும், ஆனா இவன் கண்ணுக்கு மட்டும் தெரியாம போயிடுறான்.
தெரியுது, தெரியல. ஓ,
ஒரு கார் ஐம்பது லட்சம் ஐயோ கொள்ளடிக்கிறது எல்லாம் இருக்குது.
ஐம்பது லட்சம். ஆ,
அப்படிதான் இருக்குது. பணம் பணம் உள்ளவன்.
உங்களுக்கு உங்களுக்கு இப்போ கார் வேணுங்களா இல்லை பைக் வேணுங்களா?
ஐயோ நீங்க யார் நிம்மதியா இது பிடிக்கலையா?
ஆ, இல்லை பைக்கு வேண்டாம்.
எதுவுமே வேணாம் சார் எனக்கு.
ஆ,
இது அந்த அளவுக்கு என்ன ஆசையெல்லாம் கொடுக்கல. கார் ஓட்டணும், பங்களா ஓட்டணும், இதெல்லாம் எனக்கு தரவே இல்லை.
வேண்டாம்.
ஆனா எப்ப
தேவாரம்.
நம்ம சேக்கியார் ஒரு இது ஒரு மகான் இருக்கிறாரு.
ஓ, தேவாரத்தை முடிஞ்சது. அடுத்தது சேக்கியார் வரும். அதனால என்ன ஆழ்வார்? என்ன அது, என்ன என்ன அது மந்திரம்?
உலகையாவையும் சேக்கியார் வந்து அவரே ஒரு கற்பனையில ஒரு பாட்டு தயார் பண்ணியிருக்காரு. சிவன் மேல பாடுறாரு.
ஓ, சிவன் மேல பாடுறாரு
ஆனா சிவனுக்கு ஒரு மகான், நல்ல ஆஹ் சிவபக்தன்.
மகன். ஓ,
அவரு அதை ஐயாவை வர்ணனை பண்றாரு. நான் நான் ஆஹ் வர்ணிச்சு அந்த பாட்டு எழுதி இருக்காங்க.
வர்ண வர்ணிக்கிறாரு. பாருங்க பாருங்க ஐயா, பாருங்க.
உலகையாவையும் தாமுல வாசலம் நினை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு யாத்துடையாரவர் தலைவர் அன்பவர்க்கே சரணாங்களே. எத்தனை பேர் அப்படிங்களா?
ஓ, ஆ, கண்டிப்பா.
சேக்கியார்னா அவ்வளோ சேவ் பண்றோம், இந்த வீடியோ சேவ் பண்றோம்.
ஓ, சேக்கியார் அவ்வளோ ஒரு இது.
உங்க நல்லவங்களே இல்லை. வந்து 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 பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் நானே நீ ஈசனை பாரு, நாடகம் உடம்பு
ஓ, வேற வே- வேற என்ன மந்திரங்க ஐயா தெரியும்? ஈஸ் ஓ, ஈஸ்வரன்.
நீ வீட்டுல உட்காந்து பார்க்குற பஸ் ஸ்டாண்டுக்கே வந்து உட்காந்து கேள்வி கேட்கிறாரு.
ஆ,
நானே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஐயா பார்த்து ஓடிடுறேன். தங்கணும் அவங்க பக்கத்துலேயே இருன்றாங்க.
இரு இருன்றாங்க. ஓஹோ, அப்படிங்களா? சாந்த்
சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரம் மகுடம் பஞ்சவஸ்திரம் த்ரிநேத்திரம் சூலம் வஜ்ரஞ்ச கட்கம் பாசும பைத்தம் தச பகே வசந்தம் நாகம் பாசிஞ்ச கண்டாம் பிரவாயுதகம் சாங்குசம் வாம பாயே நானாலங்கார யுத்தம் பகடிபடி திபம் பாத தேசம் நமாமி. குருடைய அருள் கிடைக்கல.
குரு குருவுடைய அருள்ல வந்து பக்தி, நீங்க பக்தி ஃபுல்லா பக்தியாவே இருக்கிறோம்.
நல்ல பாடு பக்தியாவே இருக்கிறானே. என்ன பக்தியில அருள் வாங்கின சார்.
அருள்.
தவெல்லாம் இருக்கவே இல்லை.
ஓ, பக்தியிலே அருள் வாங்கிட்டீங்க.
வாங்கிட்ட மறுபடியும் அருள் தரமாட்டேன். நீ கிளம்ப இங்கிருந்தா உனக்கு வேற அப்ப என்ன எனக்கு நிறைய இருக்குது.
ஆ, அதான் ஒரு இது கொடுத்தாச்சு, எதுக்கு இன்னொரு இது?
வேற எங்கன்னா உலகத்தை ஃபுல்லு கண்டிப்பா உங்க
ஆ, போதும் ஒரு இது வந்து சந்திச்சுக்கிறேன் ஐயாவை. இளமாறன் ஐயா வந்து நான் சந்திச்சுக்கிறேன். ஆஹ் இதோட ஐந்தாவது முறையாக நான் சந்தி- சந்திச்சுக்கிறேன் இன்னைக்கு வந்து ஐயா.
உங்களுக்கு உம் அஞ்சாவது முறைனா பஞ்சாட்சர நமச்சிவாயிலே இறைவனே வந்து அருள் கொடுத்த மாதிரி மறுபடியும் ஆறாவது வரை சந்தோஷம்.
ஓ, ரைட்டு.
ஆறுமுக முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா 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 வரேங்க ஐயா. உங்களை வந்து கண்டிப்பா கண்டிப்பா இன்னைக்கு வந்து உங்களை சந்திச்சதுதான் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
பத்திரமா போயிட்டு வாங்க.
அண்ணாமலையாரே இன்னைக்கு தரிசனம் பண்ண மாதிரி ஒரு
அண்ணாமலை.